அதாவது நீங்கள் போயஸ் கார்டன் வீட்டிலே பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளேருந்து வரும்போது அந்த மெயின் டோருக்கு வர்ற வரைக்கும் ஒரு 10 வயசு குழந்த மாதிரி நான் நினைப்பேன். அந்த மெயின் டோருக்கு வந்துட்டதும் தமிழ்நாடு சிஎம்மாக பார்ப்பேன். செக்ரட்டரியேட் போயிட்டு வரும்போதும் அப்படிதான், சின்னம்மாவுக்கு சொல்லிடுங்க 15 மினிட்ஸில் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நான் கரெக்டாக என்ன வேலை எனக்கு வீட்டுக்குள்ளே இருந்தாலும் வர்றதுக்கு முன்ன போர்ட்டிக்குள்ளே வந்து நிற்கணும். இல்லைன்னா முகமே விழுந்து போயிடும், அப்படியே டல்லாயிடுவாங்க. அது ஏன்னு தெரில எனக்கே. ஏன்னா அங்கே நிறையா டென்ஷன், ஆஃபீஸில் நிறையா ஒர்க் இருக்கும். அப்படியே வந்து எப்படி வரும் உள்ள அது வந்து நின்றுட்டு அப்படியே டேர்ன் பண்ணுவாங்க. எல்லா ஆஃபீஸர்ஸு போலீஸு எல்லாரையும் வந்து கும்பிடுவாங்க. உள்ளார வந்தது என் மேலே கையை போட்டுக்கிட்டு அப்படியே ஆஃபீஸில் என்னது என்னது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படியே லிஃப்டில் போவோம். போய் அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவோம்.